ஐபிஎல் Cricket தொடர்லேருந்து ஓய்வு பெறுவதாக ரவிச்சந்திரன் அஸ்வின் அண்மையில அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாரு. இது தொடர்பான எக்ஸ் தளத்துல அவர் பதிவிட்டதாவது, ஒவ்வொரு முடிவிலும் ஒரு புதிய துவக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்வாங்க. ஒரு ஐபிஎல் Cricket வீரராக என்னுடைய பயணம் இன்றுடன் முடிவடையுது. ஆனால் பல்வேறு லீகுகளில் விளையாடும் எனது பயணம் இன்று தொடங்குகிறது அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. மேலும் அஸ்வினின் பதிவுல, பல ஆண்டுகளாக எனக்கு அற்புதமான நினைவுகளையும் உறவுகளையும் கொடுத்த அனைத்து அணிகளுக்கும் எல்லாவற்றிற்கும் மேலாக இதுவரை எனக்கு ஆதரவளித்த ஐபிஎல் மற்றும் BCCIக்கு நன்றி சொல்ல விரும்புறேன். எதிர்காலத்தை ரசிக்கவும் அதுல சிறந்து செயல்படவும் ஆவலுடன் வெயிட் பண்றேன். ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சீசன்ல சிஎஸ்கே அணிக்காக விளையாடிய அஸ்வின் திடீரென ஐபிஎல்ல இருந்து ஓய்வு பெற்றது ரசிகர்களிடம் கொஞ்சம் அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம சர்ச்சையுமே கிளப்பிருக்கு. சமீபத்துல பாத்தீங்கன்னா அஸ்வின் அவர்கள் சிஎஸ்கே அணியில உள்ள பல ரகசியங்களை அவருடைய யூடியூப் சேனல்ல வெளிப்படையாக தெரிவிச்சாரு. இது சிஎஸ்கே நிர்வாகத்திற்கும் அஸ்வினுக்கும் மோதலை ஏற்படுத்துச்சு. அதன் பிறகுதான் அஸ்வின் அவர்கள் திடீரென இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காரு. ஆகையால சிஎஸ்கே நிர்வாகம் அஸ்வினை மிரட்டி இது போன்று அழுத்தம் கொடுத்து ரிட்டையர் வாங்க வச்சுட்டாங்களா அப்படின்னு ரசிகர்களுமே கேள்விகளை எழுப்பிட்டிருக்காங்க. ஆனால் இதற்கு சிஎஸ்கே நிர்வாகம் தரப்புல இருந்து அஸ்வினுக்கு வாழ்த்துக்கள் மட்டுமே சொல்லியிருக்காங்க. மேலும் பாத்தீங்கன்னா எந்த பிரச்சனையை பத்தியுமே அவங்க பேசல. ஆகையால பிரச்சனை இருக்கா இல்லையா அப்படின்றத யோசிச்சு ரசிகர்களுமே ஒரு பக்கம் குழம்பி போயிருக்காங்க. இது போன்ற Cricket செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.